ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் GKலிருந்து 50 வினாக்களும் அதற்கான விடைகளும் தான் பார்க்க போகிறோம். முதல் வினா, சரியான காரணங்களை தேர்வு செய்க. பின்வரும் காரணங்களினால் இரு சக்கர வாகனங்களுக்கு பெட்ரோலுடன் எண்ணெய் கலக்கப்படுகிறது. எதற்காக பெட்ரோலோட எண்ணெய் கலக்கிறாங்க அப்படின்னா, இரு சக்கர வாகனங்களில் இயந்திர பாகங்களை உராய்விலிருந்து பாதுகாக்கும், இரு இயந்திரங்களுக்கிடையிலான வெப்பத்தை இது வெளியேற்றும், தீப்பொறி செருகில் இது கரியை படிய வைக்கும். இதற்கான விடை இயந்திர பாகங்களை உராய்விலிருந்து பாதுகாக்கும், இரு இயந்திரங்களுக்கிடையிலான வெப்பத்தை இது வெளியேற்றும். 1 மற்றும் 2 மட்டும் சரி, செகண்ட் ஆப்ஷன். அடுத்து இரண்டாவது வினா, கீழ்கண்டவற்றுள் தவறான இணைகள் எது? குளோரோஃப்ளோரோ கார்பன் குளிர்சாதன பெட்டி என்பது சரி. குளோரோஃப்ளோரோ கார்பன் குளிர்சாதன பெட்டி என்பது சரி. மீத்தேன் பண்ணை மண்ணை உழுதல் என்பது தவறு. நைட்ரஸ் ஆக்சைடு கால்நடைகளில் செரித்தல் என்பதும் தவறு. கார்பன் டை ஆக்சைடு புதை படிவ எரிபொருட்களை எரித்தல் என்பது சரி. கீழ்கண்டவற்றுள்ள பார்த்தீங்க அப்படின்னா தவறான இணை எது அப்படின்னா மீத்தேன் பண்ணை மண்ணை உழுதல் அப்படிங்கிறது தவறு. நைட்ரஸ் ஆக்சைடு கால்நடைகளில் செரித்தல் அப்படிங்கிறதும் தவறு. இப்போ இதற்கான விடை 2 மற்றும் 3. அடுத்து மூன்றாவது வினா, காற்றில்லா சுவாசத்தில் குளுக்கோஸின் சுவாச ஈவு டேஸ் ஆகும். காற்றில்லா சுவாசத்தில் குளுக்கோஸின் சுவாச ஈவு டேஸ் ஆகும். முடிவற்றது, இன்ஃபினிட்டி, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து நாலாவது வினா, உலக காடுகள் தினம் கொண்டாடப்படும் நாள். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 21ஆம் நாள் உலக காடுகள் தினம் கொண்டாடப்படுகிறது, செகண்ட் ஆப்ஷன். அடுத்து ஐந்தாவது வினா, அழிப்பு நிலையாக இருக்கும் காலம். அழிப்பு நிலையாக இருக்கும் காலம் மிக குறுகிய காலம், செகண்ட் ஆப்ஷன், மிக குறுகிய காலம். அடுத்து ஆறாவது வினா, பொறுத்துக. ஆளுநர் என்பது விதி 153, முதலமைச்சர் என்பது விதி 163, மேலவை என்பது விதி 171, சட்டசபை என்பது விதி 170. இதற்கான விடை 3 4 1 2, செகண்ட் ஆப்ஷன். அடுத்து ஏழாவது வினா, வாக்பதர் எழுதிய நூல். வாக்பதர் என்பவரால் அஷ்டாங்க சம்கிருதம் எழுதப்பட்டிருக்கும். அஷ்டாங்க சம்கிருகம், செகண்ட் ஆப்ஷன். அடுத்து எட்டாவது வினா, கொரில்லா போர்முறை என்றால். கொரில்லா போர்முறை என்பது முறைசாரா போர்முறை. முறைசாரா போர்முறை தான் கொரில்லா போர்முறை, தேர்ட் ஆப்ஷன்.
அடுத்து ஒன்பதாவது வினா, 1945ஆம் ஆண்டு மின் பகிர்மான சட்டத்தின்படி தமிழகத்தில் எந்த ஆண்டு மின்சார வாரியம் அமைக்கப்பட்டது? தமிழ்நாட்டில் மின்சார வாரியம் 1957 ஜூலை 1 அமைக்கப்பட்டிருக்கும். Second option. அடுத்து 10வது வினா, பிராகுய் மொழிகளுக்கும் திராவிட மொழிகளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை கூறும் கல்வெட்டு. பிராகுய் மொழிகளுக்கும் திராவிட மொழிகளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை கூறும் கல்வெட்டு லிசியர் கல்வெட்டு. Second option. அடுத்து 11வது வினா, வேளாண்மை உற்பத்தியை அளவிடும் முறை. வேளாண்மை உற்பத்தியை அளவிடும் முறை நிலம் மற்றும் உழைப்பின் உற்பத்தி திறன். தேர்ட் ஆப்ஷன், நிலம் மற்றும் உழைப்பின் உற்பத்தி திறன். அடுத்து 12வது வினா, பழமை பொருளியல் அறிஞர்கள் டேஸ் கொள்கையில் நம்பிக்கை கொண்டிருந்தனர். பழமை பொருளியல் அறிஞர்கள் தடையில்லா வாணிப கொள்கையில் நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், தடையில்லா வாணிபம். அடுத்து 13வது வினா, பின்வரும் உபகரணங்களில் ஒளி சைகைகளை மின்னியல் அல்லது மின்னணு சைகைகளாக மாற்றுபவை. பின்வரும் உபகரணங்களில் ஒளி சைகைகளை மின்னியல் அல்லது மின்னணு சைகைகளாக மாற்றுபவை இலக்க ஒளிப்படப்பதிவு, தொலைநகலி, ஒளியியல் பரப்பி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இலக்க ஒளிப்பட பதிவும் தொலைநகலி அப்படிங்கிறது மட்டும் வரும். 1 மற்றும் 2 மட்டும். First option. அடுத்து 14வது வினா, கைகள் நீட்டப்பட்ட நிலையில் சுழலும் நாற்காலியின் மீது அமர்ந்திருக்கும் ஒருவர் திடீரென கைகளை மடக்கும் போது கோணத்தின் திசைவேகம். கைகள் நீட்டப்பட்ட நிலையில் சுழலும் நாற்காலியின் மீது அமர்ந்திருக்கும் ஒருவர் திடீரென கைகளை மடக்கும் போது கோண திசைவேகம் அதிகமாகும். Third option. அடுத்து 15வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் எது எவை தவறானது ஆகும்? இதில் தவறான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. ஒளி ஆண்டு என்பது காலத்தின் ஓர் அலகாகும். வானியல் அலகு என்பது தொலைவின் ஓர் அலகாகும். பார்செக் என்பது நிறையின் ஓர் அலகாகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒளி ஆண்டு அப்படிங்கிறது தொலைவின் அலகுன்னு வரும். ஒளி ஆண்டு என்பது காலத்தின் ஓர் அலகாகும் என்பது தவறு. அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மட்டும் தவறு. லாஸ்ட் ஆப்ஷன் ஒன்று மட்டும் தவறு. வானியல் அலகுங்கிறது தொலைவின் ஒரு அலகு அப்படிங்கிறது சரி. பார்செக் என்பது நிறையின் ஒரு அலகு என்பதும் சரி. ஒளி ஆண்டு அப்படிங்கிறது காலத்தின் ஒரு அலகு அப்படிங்கிறது தான் தவறு. அடுத்து 16வது வினா, தவறான ஜோடியை கண்டறிக. சலவை சோடா Na2CO3 என்பது சரி.
பாரிஸ் சாந்து CaSO4 1/2 H2O என்பதும் சரி. சமையல் சோடா NaHCO3 என்பதும் சரி. சலவைத்தூள் CaO என்பது தவறு. சலவைத்தூள் அப்படிங்கிறது CaO அப்படிங்கிறத தவறு. Second option. அடுத்து 17வது வினா, தீக்குச்சியில் உள்ள வேதிப்பொருட்கள் யாவை? தீக்குச்சியில் ஆன்டிமனி சல்ஃபைடு, கந்தகம், பொட்டாசியம் குளோரேட் போன்றவை உள்ளது. செகண்ட் ஆப்ஷன், ஆன்டிமனி சல்ஃபைடு, கந்தகம், பொட்டாசியம் குளோரேட் இதெல்லாம் தான் தீக்குச்சியில் இருக்கிற வேதிப்பொருட்கள். அடுத்து 18வது வினா, தாவர உலகில் மிக குறைந்த எண்ணிக்கையில் சிற்றினங்கள் கொண்ட தாவர தொகுதி எது? தாவர உலகில் மிக குறைந்த எண்ணிக்கையில் சிற்றினங்கள் கொண்ட தாவர தொகுதி ஜிம்னோஸ்பெர்ம்கள். Last option. அடுத்து 19வது வினா, எந்த வகுப்பு ஆல்காக்கள் டைனமைட் உற்பத்தி செய்வதில் பயன்படுகின்றன? எந்த வகுப்பு ஆல்காக்கள் டைனமைட் உற்பத்தி செய்வதில் பயன்படுகின்றன? குளோரோபைசி, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்து 20வது வினா, வேதி பிறச்சார்பு உயிரிக்கு எடுத்துக்காட்டு எது? வேதி பிறச்சார்பு உயிரிக்கு எடுத்துக்காட்டு மனிதன். First option. அடுத்து 21வது வினா, இந்தியாவில் தனக்கென்று சின்னத்தை பெற்ற முதல் நகரம் எது? இந்தியாவில் தனக்கென்று சின்னத்தை பெற்ற முதல் நகரம் பெங்களூர். Second option. அடுத்து 22வது வினா, சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசு தலைமை வழக்குரைஞர்கள் எந்த விதியின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசு தலைமை வழக்குரைஞர்களை எந்த விதியின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? விதி 76, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 23வது வினா, உரிமை பணி சட்டம் லோக் அதாலத் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? உரிமை பணி சட்டம் 1987ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டிருக்கும். Second option. அடுத்து 24வது வினா, தேசிய கொடி பற்றிய தவறான விதியை கண்டுபிடிக்க. இதில் வேறு எந்த ஒரு கொடியையும் நமது தேசிய கொடியின் இடதுபுறமோ அல்லது கொடியை விட உயரமாகவோ பறக்கவிடல் கூடாது என்பது தவறு. மற்ற மூன்றும் தேசிய கொடியை ஏற்றும் போதும் இறக்கும் போதும் கவனமாக செயல்பட வேண்டும் என்பது சரி. சூரியன் மறையும் முன் தேசிய கொடியை இறக்கிவிட வேண்டும் என்பதும் சரி. கொடியை கம்பத்தில் ஏற்றும் போது நாம் நேராக நிற்க வேண்டும் என்பதும் சரி. இதில் தவறான இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன்.
அடுத்து 25வது வினா, இந்திய அரசியல் சட்ட விதி 41 கூறுவது. இந்திய அரசியல் சட்ட விதி 41 வேலைக்கு உரிமை என்பதை கூறுகிறது. வேலைக்கு உரிமை, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்து 26வது வினா, குடியரசு துணைத் தலைவர் பதவி பற்றி எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது? சட்டப்பிரிவு 63 குடியரசு துணைத் தலைவர் பதவி பற்றி குறிப்பிடுகிறது. அடுத்து 27வது வினா, கீழ்காணும் வாக்கியங்களை அடிப்படையாக கொண்டு சரியான விடையை கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளில் இருந்து தேர்வு செய்க. கூற்று: பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதை தற்சுழற்சி என்கிறோம். காரணம், தற்சுழற்சி இயக்கம் காரணமாகத்தான் பருவகாலம் உருவாகிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கூற்று சரி, காரணம் தவறு. ஏ மட்டும் சரி, ஆர் தவறு, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்து 28வது வினா, தொழில் முனைவு முன்னேற்றத்துக்கான திட்டம் EDP தொடர்புடையது. இதனுடன் தொடர்புடையது பெண்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர்தல். பெண்களின் தனித்திறமையை வெளிக்கொணர்வதற்காக தான் தொழில் முனைவு முன்னேற்றத்திற்கான திட்டம் தொடர்புடையது, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 29வது வினா, எந்த ஒன்று சங்கத்தமிழின் சமுதாய நிலையை விளக்குகிறது? எந்த ஒன்று சங்கத்தமிழின் சமுதாய நிலையை விளக்குகிறது? தொல்காப்பியத்தில் உள்ள பொருளதிகாரம் சங்கத்தமிழின் சமுதாய நிலை பற்றி விளக்குகிறது, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 30வது வினா, கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர். கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர் ஸ்கல்ஸ், தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 31வது வினா, தேசிய ஒருமைப்பாட்டு தினம் கொண்டாடப்படும் நாள். தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நவம்பர் 19ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்து 32வது வினா, புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் யார்? புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் ஷேர்கான் லோடி. ஷேர்கான் லோடி, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 33வது வினா, சிவாஜியின் முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை. சிவாஜியின் முடிசூட்டு விழா ரெய்கார் கோட்டையில் நடைபெற்றிருக்கும், செகண்ட் ஆப்ஷன். அடுத்து 34வது வினா, குதுப்பினார் என்னும் கோபுர கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தவர். குதுப்பினார் என்னும் கோபுர கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தவர் குத்புதீன் ஐபக், தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 35வது வினா, புதிய வேளாண் விலை கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. புதிய வேளாண் விலை கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1986, லாஸ்ட் ஆப்ஷன்.
அடுத்து 36வது வினா. கூற்று: மாநில சட்டமன்றம் மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையமாகும். காரணம், முக்கியமான துறை தலைவர்களின் நியமனங்களை செய்கிறது. கீழ்காண்பவையிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். கூற்று: மாநில சட்டமன்றம் மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையமாகும். காரணம், முக்கியமான துறை தலைவர்களின் நியமனங்களை செய்கிறது. இதில் கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. First option. அடுத்து 37வது வினா. கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கிடையேயான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? இதில் முதன்மை அதிகார வரம்பு, முதன்மை அதிகார வரம்பு, செகண்ட் ஆப்ஷன். அடுத்து 38வது வினா. பெண்களுக்கான மூதாதையார் சொத்துரிமை சட்டத்தை 1989 நடைமுறைப்படுத்திய மாநிலம் எது? பெண்களுக்கான மூதாதையார் சொத்துரிமை சட்டத்தை 1989 நடைமுறைப்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு. Third option. அடுத்து 39வது வினா. பீகாரின் நாலந்தாவில் உள்ள புத்தரின் செம்பு சிலை டேஸ் அடி உள்ளது. பீகாரின் நாலந்தாவில் உள்ள புத்தரின் செம்பு சிலை 18 அடி உள்ளது. 18, லாஸ்ட் ஆப்ஷன். அடுத்து 40வது வினா. சூர் வம்சத்தை நிறுவியவர். சூர் வம்சத்தை நிறுவியவர் செர்சா. Second option. அடுத்து 41வது வினா. சிவாஜியின் அஷ்டபிரதானத்தில் தலைமை நீதிபதி என அழைக்கப்பட்டவர். சிவாஜியின் அஷ்டபிரதானத்தில் தலைமை நீதிபதி என அழைக்கப்பட்டவர் நியாயதீஸ். First option. அடுத்து 42வது வினா. அக்பரின் அவையில் இடம்பெற்றிருந்த டேஸ் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகன் என பலராலும் அறியப்பட்டவர். சூர்தாஸ். சூர்தாஸ் தான் அக்பரின் அவையில் இடம்பெற்றிருந்த ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகன் என பலராலும் அறியப்பட்டவர். Third option Surdas. அடுத்து 43வது வினா. பின்வருவனவற்றுள் தவறான இணையை தெரிவு செய்க. பாபர்நாமா சுயசரிதை, கோனார்க் சிவன் கோயில், குதுப்மினார் வெற்றி கோபுரம், முகமது இக்பால் உருது கவிஞர். இதில் பாபர்நாமா சுயசரிதை என்பது சரி, குதுப்மினார் வெற்றி கோபுரம் என்பதும் சரி, முகமது இக்பால் உருது கவிஞர் என்பதும் சரி. கோனார்க் சிவன் கோவில் அப்படிங்கிறதா தவறு. Second option. அடுத்து 44வது வினா. கிழக்கு கடற்கரை சமவெளி பற்றி பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானது? கிழக்கு கடற்கரை சமவெளி கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே அமைந்துள்ளது என்பது தவறு. மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி வடசரக்கார் என அழைக்கப்படுகிறது என்பது சரி. கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றிற்கு இடைப்பட்ட பகுதி சோழமண்டல கடற்கரை என அழைக்கப்படுகின்றது என்பதும் சரி. இப்போ இதற்கான விடை 2 மற்றும் 3 சரி. Third option.
அடுத்து 45வது வினா, கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தி உள்ளது எது? மானாஸ் குஜராத் என்பது தவறு, சுந்தரவனம் அசாம் என்பதும் தவறு, கட்ச் மேற்கு வங்கம் என்பதும் தவறு, சிம்லிபால் ஒடிசா அப்படிங்கிறதா சரி, செகண்ட் ஆப்ஷன். அடுத்து 46வது வினா, எந்த ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் திட்டம் அமைந்துள்ளது? இதில் நர்மதா ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் திட்டம் அமைந்துள்ளது, செகண்ட் ஆப்ஷன். அடுத்து 47வது வினா, இந்தியாவின் தேசிய நாட்காட்டி டேஸ் ஆகும். இந்தியாவின் தேசிய நாட்காட்டி சகவருட நாட்காட்டி, லாஸ்ட் ஆப்ஷன். அடுத்து 48வது வினா, 15வது நிதிக்குழுவின் தலைவர். 15வது நிதிக்குழுவின் தலைவர் NK Singh, third option. 49வது வினா, கூற்று: இரட்டைமலை சீனிவாசனின் தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களால் சிறப்பு செய்யப்பட்டார் என்பது சரி. காரணம், இவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம் மற்றும் சமூக உரிமைகள் ஆகியவற்றிற்காக போராடினார் என்பதும் சரி. இதற்கான விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும், செகண்ட் ஆப்ஷன். அடுத்து 50வது வினா, கீழ்கண்டவற்றுள் மத்திய அரசின் பண பங்களிப்பு அளிக்காத வளங்கள். இதில் தலைக்கட்டு வரி அப்படிங்கிறது மத்திய அரசின் பண பங்களிப்பு அளிக்காத வளங்கள், தலைக்கட்டு வரி, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ஓகே, இதோட பார்த்தீங்க அப்படின்னா 50 வினாக்களும் அதற்கான விடைகளும் பார்த்தாச்சு. Thank you.